அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குப்தர்கள் பார்ட் ஃபைவ் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாலு பார்ட் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். இது வந்து பார்ட் ஃபைவ் வீடியோ. இந்த வீடியோவில் குப்தர்களுடைய நிர்வாக முறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குப்தர்கள் இப்போ வந்து நம்ம வரிசையாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பார்த்தாச்சு, இப்போ லெவன்த்து ஸ்டாண்டர்ட் வந்து போயிட்டுருக்கு. ஆல்ரெடி சிந்து சமவெளி நாகரமும் நம்ம ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. ஸோ அதை பார்க்காதவங்களும் அதை பாருங்கள். இப்போ வந்து நம்ம குப்தர்களுடைய நிர்வாக முறை பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ப்ளஸ் shortcut வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குப்தர்கள் வந்து அதிகார படிநிலைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள், மேல் அதிகாரம், அப்புறம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கீழ்ப்படிதல் நிலை, ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு அதிகார படிநிலை இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அடுத்து அரசர்களுக்கு வந்து நிறைய பட்டப்பெயர்கள் வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா மகாராஜாதி ராஜா, பரம பட்டாரகா, பரமேஸ்வரா, இந்த மாதிரி பட்டங்கள்லாம் அரசர்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரம தைவத அப்படின்னா என்னன்னா கடவுளின் பரம பக்தன் அப்படின்ற மாட்டோம் அந்த பட்டத்தை வந்து சொல்கிறாங்க. பரம தைவதனா கடவுளின் பரம பக்தன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கடவுளோட பரம பக்தன் வந்து என்ன செய்யறான், தை தைன்னு டான்ஸ் ஆடுறான் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். கடவுளின் பரம பக்தன் என்ன பண்ணுறான், தை தைன்னு டான்ஸ் ஆடுறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பரம பாகவதன் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா வாசுதேவ கிருஷ்ணனுடைய பரம பக்தன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த பரம பரம இருக்கின்றனால ஸோ அதை விட்டுறலாம். அடுத்த லைன் தான் நம்ம shortcut வந்து போட்டுட்ருக்கோம். வாசுதேவ கிருஷ்ணனுடைய பரம பக்தனை தான் பரம பாகவத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா பார்க்க வந்து வாசு மாட்டமே இருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்க்கறதுக்கு வாசு மாட்டமே இருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்த குப்தர்கள் வந்து தங்களை எப்படி நினச்சிக்கிறாங்க அப்படின்னா தெய்வாம்சம் பிறந்தவங்களா நினச்சிக்கிறாங்க. எப்படி தெ தங்க தான் தான் அரசர், தான் வந்து அரசருடைய தூதன் அப்படின்ற மாட்டோம் தெய்வாம்சம் பிறந்தவங்களா அவங்கள நினச்சிக்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, அலகாபாத் கல்வெட்டுக்களில் சமுத்திரகுப்தரை வந்து புருஷா அப்படின்ற மாட்டோம் கடவுளோட ஒப்பிடுறாங்க. சமுத்திரகுப்தர் என்னன்னு சொல்றாங்கன்னா புருஷா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ புருஷா அப்படின்றதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா அனைவருக்கும் மேலானவர் அப்படிங்கிறது அர்த்தம். புருஷா அப்படின்னா என்ன அர்த்தம், அனைவருக்கும் மேலானவர். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், புருஷன் வந்து அனைவருக்கும் மேலானவர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த அலகாபாத் கல்வெட்டு வந்து சமுத்திரகுப்தர் இது. ஸோ இது ஆல்ரெடி நம்ம shortcut போட்டிருக்கோம், ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். சமுத்திரம் வந்து ரொம்ப அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, இந்த அலகாபாத் கல்வெட்டுல தான் என்னன்ற இருக்குது அப்படின்னா இந்த புருஷா அப்படி இந்த சமுத்திரகுப்தர் வந்து புருஷா அப்படிங்கிற இதை பற்றி சொல்கிற ஒரு இது வந்து கல்வெட்டில் வந்து குறிச்சு குறிச்சிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா புருஷன் வந்து ரொம்ப அழகாக இருப்பார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, குமாரமாத்தியா அப்படிங்கிற சொல் வந்து ஆறு வைசாலி முத்திரைகளில் காணப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமாரமாத்தியா அப்படிங்கிறது உயர் அதிகாரியை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இந்த குமாரமாத்தியா. இந்த குமாரமாத்தியாக்களுக்கு தனக்குன்னு ஒரு தனியாக ஆஃபீஸ் இருக்கும் அப்படின்ற மாட்டெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த சொல் வந்து ஆறு வைசாலி முத்திரைகளில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஆறு குமாரம் மாத்துனது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. குமாரம் மாத்துனது யாரு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி குமாரம் மாத்துனது ஆறு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அமத்தியா அப்படிங்கிற சொல்லும் பல முத்திரையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குமாரமாத்தியா அப்படிங்கிறது என்னன்னா இந்த அமத்தியாக்கள்லயே முக்கியமானவங்களை தான் குமாரமாத்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து இலவச இளவரசர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஈக்குவலான பதவி அப்படிங்கிற மட்டும்லாம் சொல்றாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, ஒரு லிச்சாவி முத்திரை லிச்சாவியர்களின் பட்டமேற்பு விழாவிற்கான புனித குலத்திற்கு பொறுப்பான ஒரு குமாரமாத்தியா பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ லிச்சாவி முத்திரை தான் என்ன சொல்லுது அப்படின்னா புனித குலத்திற்கு பொறுப்பான குமாரமாத்தியா பற்றி சொல்லுது. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சாவி வந்து புனித குளத்துல விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, ஒரு வந்து பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹூணர்கள் பற்றின விஷயங்களை வந்து இந்த பாக்ஸில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஹூணர்களை பற்றி யார் சொல்கிறா அப்படின்னா ரோமானிய வரலாற்றாளர் வந்து டாசிடஸ் வந்து சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா கருப்பு ஹூணர்கள் வெள்ளை ஹூணர்கள்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த கருப்பு ஹூணர்கள் வந்து எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னா காஸ்பியன் கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி இனக்குழுக்கள் தான் இந்த கருப்பு ஹூணர்கள்னு வந்து டாசிடஸ் சொல்கிறாரு. அவங்க வந்து அட்டிலாவோட தலைமையில தான் உருவாகி வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ இவங்க வந்து ஐரோப்பாவோட கொடுங்கோன்மைக்கு ரொம்பவே பெயர் பெற்றவர்கள் அப்படிங்கிற மட்டும் சொல்கிறாரு. வெள்ளை ஹூணர்கள் வந்து மத்திய ஆசியாவிலிருந்து வந்தாங்க அப்படிங்கிற மட்டும் அவர் சொல்கிறாரு. இந்த காஸ்பியன் கடல் அப்படிங்கிறது இந்த ஆசியா கண்டத்தில் இருக்கும். ஸோ ஈரானுக்கு கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா காஸ்பியன் கடல் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியின குழுக்கள் தான் இந்த ஹூணர்கள் அப்படிங்கிற மட்டும் டாசிடஸ் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்க, அலகாபாத் பிரசஸ்தியை வந்து மெய்கீர்த்தி அல்லது புகழுரை கல்வெட்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பிரசஸ்தி அப்படின்னா என்னன்னா மெய்கீர்த்தி அல்லது புகழுரை கல்வெட்டு. இப்போ அந்த காலத்தில் வந்து புலவர்கள்லாம் மன்னர்களை வந்து புகழ்ந்து பாடுவாங்க இல்லையா? ஸோ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கல்வெட்டில் புகழ்ந்து பொறிச்சிருக்காங்க. யார் பொறிச்சது அப்படின்னு பார்த்தா ஹரிசேனர் தான் பொறிச்சிருப்பாரு. இவர் ஒரு குமாரமாத்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து இவருக்கு வந்து நிறைய பட்டங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. குமாரமாத்தியா, சந்தி விக்கிரகா, மகாதண்டநாயக்கா, இந்த பட்டங்களை வந்து இவர் வந்து வச்சிருந்தாரு அப்படின்ற மட்டும் சொல்கிறாங்க. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஹரி வந்து குமாரை சந்திச்சு ஹரி வந்து குமாரை சந்திச்சு மகாவுக்கு தண்டனை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹரி குமாரை சந்திச்சு மகாவுக்கு தண்டனை கொடுக்க சொல்லிட்டாரு. ஏன்னா ஹரிசேனருக்கு வந்து மூணு பட்டம் இருக்கு இல்லையா, குமாரமாத்தியா, சந்தி விக்கிரகா, மகாதண்டநாயக்கா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பட்டங்கள் இருக்கு. ஸோ வந்து இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஹரி குமாரை சந்திச்சு மகாவுக்கு தண்டனை கொடுக்க சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, மகாதண்டநாயக்கா துருவபூதியோட புதல்வர் வந்து யாரு அப்படின்னா துருவபூதியோட புதல்வர் தான் இந்த ஹரிசேனர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, துருவபூதிக்கு மகாதண்டநாயக்கா அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து இருக்குது. ஓகே, இந்த ஹரிசேனர் யாரோட பையன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த துருவபூதியோட பையன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அமைச்சர்கள் குழு அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க ஒரு பேரா. அலகாபாத் கல்வெட்டு சபா அப்படிங்கிற ஒரு குழு குறித்து வந்து சொல்லுது. எது சபான்ற குழு குறித்து சொல்கிறது எதுன்னா அந்த அலகாபாத் கல்வெட்டு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சபா ரொம்ப அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மகாசந்தி விக்கிரகா என்பவர் அமைச்சர்கள்லேயே உயர்நிலையில இருந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ எப்படி நிறையா மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அதில் இம்பார்ட்டன்ட் மினிஸ்டர்ஸ்லாம் வந்து முக்கியமான மினிஸ்டர்ஸ்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்கள மகாசந்தி விக்கிரகா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவர் தான் என்னென்னா அமைச்சர்கள்லேயே உயர்நிலையில இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து அமைதி மற்றும் போருக்கான அமைச்சர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் என்னென்ன பண்ணுவார் அப்படின்னா போர் தொடுக்கிறது, உடன்பாடு செஞ்சுக்கிறது, ஒப்பந்தம் மேற்கொள்கிறது, அப்புறம் பிற நாடுகளுடனான தொடர்புகளுக்கு பொறுப்பானவராக இவர் இருந்திருக்காரு. யார் அப்படின்னா இந்த மகாசந்தி விக்கிரகா அப்படின்னு சொல்கிறார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அவன் போரை வந்து சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா மகாசந்தி விக்கிரகா தானே போருக்கான அமைச்சர். இப்போ போர் ஞாபகம் வந்தாலே நம்மளுக்கு அமை அமைதி ஞாபகம் வந்துடும், போர் தொடுத்தல், உடன்பாடு, ஸோ இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து அது ரிலேட்டடாக நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ இதுதான் மெயின் பாயிண்ட்டு, போருக்கான அமைச்சர் அப்படிங்கிறது. ஸோ ஒரு போரை சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, நீதித்துறை, இராணுவம் ஆகியவற்றின் பொறுப்பு வகித்தவர் தண்டநாயக்கா அல்லது மகா தண்டநாயக்கா என்று அழைக்கப்பட்டவர் என்று அழைக்கப்ப என்று அழைக்கப்பட்டுள்ளனர்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீதித்துறையை வந்து பார்த்துக்கிட்டவங்க எப்படின்னு சொல்றாங்கன்னா தண்டநாயக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இராணுவத்தை பார்த்துக்கிட்டவங்க மகா தண்டநாயக்கா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, நீதித்துறை தான் என்ன செய்யும், தண்டனை வழங்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இராணுவம் வந்து இராணுவத்தில் இன்னுமே தண்டனை அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து மகா தண்ட மகா தண்டனை தருவாங்க. மெகா மகா அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, மெகா தண்டனை, மெகானா பெருசாக பெருசாக தண்டனை தருவாங்க அப்படின்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு முத்திரை வந்து அக்னிகுப்தர் அப்படிங்கிற மகா தண்டநாயக்கா குறித்து பேசுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மகாக்கு வந்து தண்டனை கொடுத்தா அக்னியாக மாறிடுவா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அலகாபாத் கல்வெட்டு மூன்று தண்டநாயக்கர்களை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. அலகாபாத் கல்வெட்டு மூன்று தண்டநாயக்கர்களை பற்றி சொல்லுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். மகா அஸ்வபதி அப்படின்னா குதிரைப்படை தலைவர் அப்படின்னு அர்த்தம். நம்ம அஸ்வபதி ஆகம்ல நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அஸ்வம் அப்படின்னாவே குதிரை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மகா அஸ்வபதி அப்படின்னா குதிரைப்படை தலைவர் அப்படிங்கிறதையும் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, பேரரசோட பிரிவுகளை பற்றி கீழே டாபிக் கொடுத்துருக்காங்க. குப்தர்களின் பேரரசு எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா தேசம் அல்லது புக்தி அப்படின்ற சொல்லக்கூடிய மாநிலங்களாக வந்து பிரிச்சிருக்காங்க. மாநிலங்களை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா தேசம் அல்லது புக்தி அப்படின்னு வந்து சொல்றாங்க எங்க குப்தர்கள் பீரியட்ல. அடுத்து பாருங்க, உபாரிகா என்றழைக்கப்பட்ட ஆளுநர்களால் இது வந்து நிர்வகிக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஆளுநர்கள் என்னன்னு சொல்றாங்கன்னா உபாரிகா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆளுநர்களை வந்து உபாரிகா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா உப ஆளுநருக்கு வந்து உபரிய கொடு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, உபாரிக்காக்கள் அரசால் நேரடியாக நியமிக்கப்பட்டனர். உபரி உபரிக்காக்கள் வந்து மாவட்ட தலைமை நிர்வாக அதிகாரிகளும் வாரிய அதிகாரிகளையும் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, தாமோதர் செப்பேட்டில் வந்து மூன்று உபாரிகளுக்கு மகாராஜா அப்படிங்கிற ஒரு பட்டம் இருந்ததா சொல்கிறாங்க. தாமோதர் செப்பேடு மூ தான் மூன்று உபாரிகளுக்கு மகாராஜா பட்டம் அப்படிங்கிறத இருக்கிறத சொல்லுது. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, மகாராஜா பட்டத்தை பற்றி யார் சொல்கிறா அப்படின்னா அந்த தாமோதர் செப்பேடு தான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, மகாராஜா எப்பயுமே தாமதமாக தான் வருவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். குப்தா ஆண்டு நூற்றி அறுபத்தஞ்சு அப்படின்னு டேட் போட்டிருக்க புத்த குப்தரோட ஈரான் தூள் கல்வெட்டு வந்து காலந்தி நர்மதை நதிகளுக்கு இடையான நிலங்களை ஆட்சி செய்த இந்த லோகபாலா சுரஸ்மி சந்திரா பற்றி சொல்லுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, இந்த புத்த குப்தரோட தான் இந்த ஈரான் தூண் கல்வெட்டு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த பாருங்க, ஈரான் ஏரான், இங்கே ஏரான்னு கொடுத்துருக்காங்க, ஈரான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ புத்த குப்தரோட தான் இந்த ஈரான் தூண் கல்வெட்டு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, புத்தர் வந்து ஈரானுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் போதி தர்மர் எங்கே போனார்? சைனாவுக்கு போனால் மட்டும் புத்தர் வந்து ஈரானுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படிங்கிற நிலங்களை ஆட்சி செய்த லோகபாலா மகாராஜா சுரஸ்மி சந்திரா அவங்கள பற்றி சொல்லுது அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, லோகபாலா அப்படிங்கிறது யாரும் ஒன்றும் இல்லை, மாநில மாநில ஆளுநரை குறிப்பிடுவதாகும். லோகம் இப்போ நம்ம எப்படி பார்த்தோம், இது இது ஒரு உபரிக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, மாநில ஆளுநர்னு சொல்லி லோகபாலாவும் ஒரு மாநில ஆளுநர் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, லோகத்தையே யார் ஆள்றா? மாநில ஆளுநர் தான் ஆள்றாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, குப்த பேரரசோட மாநிலங்களை வந்து விஷயபதி அப்படிங்கிற அதிகாரியோட கீழே மாவட்டங்களாக பிரிச்சுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த மாவட்டத்தை பிரித்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா விஷயா அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இதுக்கு வந்து இந்த விஷயபதிகளை யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுவா அப்படின்னா மாநில ஆளுநர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாவட்ட மட்டத்திற்கு கீழே இருந்த நிர்வாக அலகுகளெல்லாம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வீதி, பூமி, பதக்கா, பீடா இந்த மாதிரி பிரித்து சின்ன சின்ன நிர்வாக அலகுகளெல்லாம் இப்படி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், கிராம மட்டத்தில் கிராமிகா, கிராம அத்தியக்ஷா போன்ற அதிகாரிகள் வந்து இருந்திருக்காங்கன்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த கிராம மட்டத்தில் யார் இருந்திருக்கா? கிராமிகா, கிராம அத்தியக்ஷா. ஸோ கிராம கிராமம்னு வரனால நம்ம கிராம மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், புத்த குப்தர் காலத்து தாமோதர் செப்பேடு மகாதாரா என்பவர் தலைமையிலான அஷ்டகுல அதிகாரனா அவரை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அஷ்டம் அப்படின்னாவே நம்மளுக்கு எட்டு நல்லா தெரியும். ஸோ அஷ்டகுல அதிகாரனா அப்படின்னா எட்டு உறுப்பினர்கள் கொண்ட குழு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா இந்த புத்த குப்தர் காலத்தோட தான் எது அப்படின்னா இந்த தாமோதர் செப்பேடு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா புத்தர் வந்து தாமதமாக வராரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அப்போ இந்த மகாராஜாவை பற்றி சொன்ன செப்பேடு எது அப்படின்னா இந்த தாமோதர் செப்பேடு தான். ஏன்னா மகாராஜா தாமதமாக வந்தாருன்னு சொல்லி ஒரு shortcut போட்டோம் இல்லையா, இப்போ புத்தரும் தாமதமாக வராரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மட்டும் புத்தர் வந்து எங்கே போயிருந்தாரு? ஈரானுக்கு போயிருந்தாரு.
அப்போ புத்த குப்தர்கள் காலத்து தான் அந்த ஈரான் தூண் கல்வெட்டு. ஸோ இந்த மாதிரி shortcut போட்டு படித்து அங்கங்கே ரீகால் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு shortcut மறக்காது, பாயிண்ட்டும் மறக்காது. அடுத்து பாருங்கள், மகாதாரா என்பதற்கு கிராம பெரியவர், கிராம தலைவர், குடும்பத் தலைவர் அப்படின்லாம் பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மகாதாரா அப்படின்னா என்னது? கிராம பெரியவர், கிராம தலைவர், குடும்பத் தலைவர் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இரண்டாம் சந்திரகுப்தர். யாரு? இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்துல தான் இந்த சாஞ்சி கல்வெட்டு. அது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா பஞ்சமண்டலி அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்றத பற்றி சொல்லுது. இது இந்த சாஞ்சி கல்வெட்டு தான் பஞ்சமண்டலி அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா பஞ்சத்தில் சாஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சத்தில் என்ன செஞ்சுட்டாங்க? மயக்கம் போட்டு சாஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்து தான் இந்த சாஞ்சி கல்வெட்டு. ஸோ ரெண்டுமே சாஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு பேரும் சந்திச்சப்ப என்ன பண்ணிட்டாங்க? ரெண்டு பேரும் சந்திச்சப்ப சாஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, இராணுவம்னு சொல்லி கீழே ஒரு இது கொடுத்துருக்காங்க. முத்திரைகள், கல்வெட்டுகள் ஆகியன பாலாதி கிருத்தியா, மகாபாலாதி கிருத்தியா அப்படின்னு வந்து இராணுவ பதவிகளை வந்து சொல்லுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பாலாதி கிருத்தியா அப்படின்னா என்னென்னா காலாட்படை அப்படின்னு சொல்கிறாங்க. மகாபாலாதி கிருத்தியா அப்படிங்கிறது குதிரைப்படையை பற்றி சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பாலான் இருக்குது, இங்கே காலான் ரைமிங்காக இருக்குது, இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே வந்து பாருங்கள், மகா குதிரை, மகா குதிரைனா பெரிய குதிரை, இல்லை மகாவுடைய குதிரை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், சேனாதிபதி என்ற சொல் வந்து குப்தர் கல்வெட்டுக்களில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக அரசர்கள் அப்படின்னா சேனாதிபதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குன்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் குப்தர் காலத்தில் வந்துட்டு அந்த கல்வெட்டில் சேனாதிபதின்ற வார்த்தையே இல்லை அப்படிங்கிற மாட்டம் இங்கே சொல்கிறாங்க. அப்போ அந்த வார்த்தை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வாக்காடக கல்வெட்டில் தான் அந்த சேனாதிபதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சேனாதிபதி வந்து வாக்கடையை போட்டார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, ஒரு வைசாலி முத்திரை இராணுவ கிடங்கின் அலுவலகமான ரணபந்தகர் அதிகா அதிகாரனாவை வந்து சொல்லுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இராணுவ கிடங்கோட அலுவலகம் தான் அந்த ரணபந்தகர் அதிகாரனா. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இராணுவத்தில் இருக்கவங்களுக்கு எப்பயுமே ரணம் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, வைசாலி முத்திரை வந்து தண்டபாஷிகா அப்படிங்கிற அதிகாரியோட அலுவலகத்தை வந்து சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. தண்டபாஷிகா அப்படிங்கிறது இப்போ ஏற்கனவே பார்த்தோமா, தண்ட நாயக்கான்னு ஒன்று பார்த்தோம் இல்லையா? மகா தண்ட நாயக்கா, தண்ட நாயக்கா. இப்போ தண்ட நாயக்கானா என்ன? நீதித்துறையை பற்றி சொல்லுது. மகா தண்ட நாயக்கானா இராணுவத்தை பற்றி சொல்லுது. ஒரு வைசாலி முத்திரை வந்து தண்டபாஷிகா அப்படிங்கிற ஒரு அதிகாரியோட ஆஃபீஸை பற்றி சொல்லுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தன் ஒரு முத்திரை, வைசாலி முத்திரை வந்து தண்டபாஷிகா அப்படிங்கிற அதிகாரியோட ஆஃபீஸை பற்றி, அலுவலகத்தை பற்றி சொல்லுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது மாவட்ட அள அளவிலான காவல்துறை அலுவலகமாக இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து நம்ம என்ன படித்தோம்? தண்டநாயக்கா அப்படிங்கிறது நீதித்துறைன்னு படித்தோம். மகா தண்டநாயக்கா அப்படிங்கிறது இராணுவம்னு சொல்லி படித்தோம். தண்டபாஷிகா அப்படிங்கிறது மாவட்ட அளவிலான காவல்துறை அலுவலகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ தண்டபாஷிகா அப்படிங்கிறது மாவட்ட அளவிலான காவல்துறை அலுவலகம். இப்போல்லாம் என்னது, காவல்துறையை என்ன செய்யுது? தண்டனை கொடுத்துருது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே, அடுத்து பாருங்க, மகாபிரதிகரா அப்படின்னா என்னென்னா அரண்மனை காவலர்களுடைய தலைவர் அப்படின்னு அர்த்தம். மகாபிரதிகரா அப்படின்னா ஓகே, மகா வந்து என்ன சொல்கிறா, அரண்மனை காவலர்களை வந்து தலைவராக்கிட்டா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. மகா வந்து பிரதி உபகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு மகா வந்து பிரதி உபகாரம் பண்ணணுன்ட்டு அரண்மனை காவலர்களை தலைவராக ஆக்கிட்டா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, கத்தியத்த பக்கிதா அப்படிங்கிறது அரச சமையலறை கண்காணிப்பாளர் தான் கத்தியத்த பக்கிதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சமையலறையில தான் கத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சமையலறை தானே கத்தி இருக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு கத்தியத்தை பக்கிதா அப்படின்னா அரச சமையலறை கண்காணிப்பாளர் தான் அப்படி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, வைசாலி முத்திரை வந்து மகா பிரதிகாரராகவும் தாராராகவும் தாராவராகவும் இருந்த ஒருவரை பற்றி சொல்லுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முத்திரை தான் அது சொல்லுது. ஸோ அது தேவையில்லை அந்த பாயிண்ட்டு. நிர்வாக அமைப்பின் மேல்மட்டத்தில் அமத்தியா, சச்சிவா ஆகியோர் இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நிர்வாக மேல்மட்டத்தில் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. யார் யார் அப்படின்னா இந்த அமத்தியா, சச்சிவா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சர்ச் பர்சனை தான் நிர்வாகத்தோட மேல்மட்டத்தில் அமர்த்துறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்ச் பர்சனை தான் நிர்வாக மேல்மட்டத்தில் அமர்த்துறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, துடகா என்றழைக்கப்பட்ட ஒற்றர்கள் கொண்ட ஒரு உளவு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒற்றர்களை என்னன்னு சொல்கிறாங்கன்னா துடக்கா. ஒற்றர்கள்னா உளவு அமைப்பு நம்மளுக்கு நல்லா தெரியும். அவங்கள வந்து குப்தர் பீரியட்ல எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா தொடக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? சரி, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒட்டடை அடி ஒற்றை அடிக்க தொடப்பத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒற்றை அடிக்க தொடப்பத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஆயுக்தகா ஆயுக்தகா என்பது மற்றொரு உயர்மட்ட அதிகார பதவி அப்படின்னு சொல்கிறாங்க. உயர்மட்ட அதிகா உயர்மட்ட அதிகார பதவின்னு சொல்கிறாங்க இல்லையா, எதை சொல்கிறாங்க? இந்த ஆயுக்தகா அப்படிங்கிறது. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா உயர்மட்ட அதிகார பதவியில் இருக்கவங்களாம் ஆயுதம் வச்சுவாங்க, ஆயுதம் கையில் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்கள், பொருளாதார நிலைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. குப்தர் காலத்தில் வந்து காமதகா அப்படின்ற ஒருத்தர் எழுதுனது தான் இந்த நீதிசாரா அப்படிங்கிற நூல். அந்த நூல் வந்து இந்த குப்தர் காலத்தினுடைய பொருளாதார நிலைகளை பற்றி சொல்லுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, காமந்தகா அப்படிங்கிற ஒரு எழுதுனது தான் இந்த நீதிசாரா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நீதி வந்து கிடைக்கணும் அப்படின்னா காமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டில் வந்து shortcut சொல்லியிருப்பேன். ஸோ அதை இப்போ நீங்கள் ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், அரசு ஆவணங்களை அக்ஷபதலிக்கிறதா என்ற அதிகாரி பராமரித்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் யார் வந்து மெயின்டைன் பண்ணது அப்படின்னா அக்ஷபதலதிக்கிறதா அப்படிங்கிற ஒரு அதிகாரி தான் மெயின்டைன் பண்ணுறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கவர்மெண்ட் டாக்குமெண்ட்டை வந்து எப்படி கவர்மெண்ட் டாக்குமெண்ட்டு கேட்டால் அதுக்கெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக என்ன செய்யணும், பதிலளிக்கணும். என்ன அந்த கொட்டேஷன்ஸோ டாக்குமெண்ட்ஸை மெயின்டைன் பண்ணவங்க எதை கேட்டாலும் ஸோ எடுத்து கொடுக்கணும். அதுக்கான ஒரு விஷயங்கள்லாம் செய்யணும் இல்லையா, அவங்களுக்கு கேட்ட கொஷின்ஸ்க்கெலாம் பதிலளிக்கணும் இல்லையா. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் இதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸை பற்றி கேட்டாங்கன்னா அதுக்கு சரியாக பதிலளிக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்கள், குப்தர் கல்வெட்டுக்களை வந்து கிலி கல்வெட்டுக்களில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா கிலிப்தா, பலி, உத்ரங்கா, உபர உபரிகரா, இரண்யவிஸ்தி இந்த மாதிரி சொற்கள்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த டேக்ஸு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் இது. இந்த இரணிய வெஸ்தி அப்படிங்கிறது என்னென்னா இந்த கட்டாய உழைப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இரணிய வெஸ்தி அப்படிங்கிறனா இந்த அவங்க டேக்ஸ் கட்ட முடியாதவங்கள அந்த கட்டாயமாக அவங்களுடைய உழைப்பை வாங்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த இரணிய வெஸ்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா இரண்ய கசிபுன்னு சொல்லிட்டு ஒரு அரக்கன் இருக்கான், நம்ம வந்து பார்த்துருப்போம், படத்துலலாம் நிறையா காட்டுவாங்க இரண்ய கசிபு அப்படின்னு சொல்லி. ஸோ வந்து அந்த அரக்கனை ஞாபகம் வச்சுக்கிட்டு அரக்கன் இரண்ய வெஸ்தி அரக்கன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா கட்டாய உழைப்பு வாங்குறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், காளிதாசர் மூலம் தென்பகுதியானது மிளகு, ஏலம் ஆகியவற்றிற்கு புகழ் பெற்றிருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ காளிதாசர் மூலம் என்ன ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மிளகும் ஏலமும் நல்லாவே புகழ் பெற்றுருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பல மரங்கள் வளர்ப்பது குறித்து வராகமிகிரர் வந்து விரிவான அறிவுரையை கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பழமரங்கள் எப்படியெல்லாம் வளர்க்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் யார் சொன்னது அப்படின்னா இந்த வராகமிகிரர் அப்படிங்கிறவர் தான். ஓகே, இதுக்கு எப்படி நம்ம shortcut போட்டுக்கலாம் அப்படின்னா பழம் வந்து வராகனுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பழம் வந்து வராகன், அந்த காலத்தில் இந்த வராகன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ பழம் பழம் வந்து வராகனுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், பாகர்பூர் செப்பேடு அரசர் தான் நிலத்தோட ஒரே உரிமையாளர் அப்படின்னு வந்து சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. பாகர்பூர் செப்பேடு அரசர் தான் நிலத்தோட ஒரே உரிமையாளர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அரசர் தான் நிலத்தோட ஒரே உரிமையாளர் அப்படின்னு சொன்னோன்னே அந்த நிலத்தோட உரிமையாளர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், பகீர்னு இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசர் தான் நிலத்தோட ஒரே உரிமையாளர் அப்படின்னு சொன்னோன்னே இந்த நிலத்தோட உரிமையாளர்களுக்கு எப்படி இருக்கும், பகீர்னு இருக்கு இல்லையா, இந்த பஹார்ன்றதை பகீர்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி shortcut மேக் பண்ணிக்கோங்க. பஹார்பூர் செப்பேடுகளின்படி உஸ்தபாலா என்ற அதிகாரி மாவட்டத்தின் நிலப்பரிமாற்றம் தொடர்பான ஆவணங்கள் அனைத்தையும் பாதுகாத்தார் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, உஸ்தபாலா அப்படிங்கிற அதிகாரி என்ன செஞ்சார் அப்படின்னா இந்த லேண்டு அந்த நிலப்பரிமாற்றம் இருக்கா இல்லையா, ஸோ அந்த டாக்குமெண்ட்லாம் பாதுகாத்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நில மாற பரிமாற்றம் பண்ணும் பொழுது நில பரிமாற்றம் பண்ணும் பொழுது உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாகர்பூர் செப்பேடு தான் இந்த உஸ்தபாலா அப்படிங்கிற அதிகாரை பற்றி சொல்லுது. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே என்ன இருக்குது, பகீர்னு இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட பிடிஎஃப்பை வந்து டெலகிராம் குரூப்பில் வந்து நான் சென்ட் பண்ணிடுவேன். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you friends.